அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் Water Diviner திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு வீட்டு பர்பஸ்க்காக ஒரு borewell point அமைச்சிருக்காங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அது வந்து மனசுக்கு திருப்தியாக இல்லை. அதனால் வந்து இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு வாட்டர் டிவைனரை ஒரு 2-3 பேர்த்த வச்சு செக் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளை கூப்பிட்ருக்காங்க. நாம் போய் அங்கே வந்து சைட்டுக்கு போய் செக் பண்ணும்போது தான் தெரியும் இந்த மாதிரியெல்லாம் இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. சரிங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த இடம் எந்த இடத்த கரெக்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோட்டு மாலை அருகில் வந்து பார்த்திங்கன்னா சானார்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த ஃப்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1100 அடி ஓட்டி இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு டு ஒரு இன்ச்சு தண்ணி அந்த அளவுக்கு மட்டும்தான் வந்திருக்க மாட்டிருக்கு. அவங்களுக்கு மனசுக்கு திருப்தி இல்லை. ஆனால் அந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணி 2 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு வாட்டர் டிவைனர் 2-3 பேர்த்து வச்சு பாயிண்ட் செக் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த இடத்த ஒரு முளைக்குச்சி அடிச்சிருந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த ஒரு வாட்டர் டிவைனர் வந்து பாயிண்ட் குறித்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க பார்த்திங்களா, இந்த இடத்துல ஒரு வாட்டர் டிவைனர் வந்து மார்க் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இன்னும் ஒரு மொத்தம் 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் எல்லோரும் ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு இடத்த சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே போய் செக் பண்ணும்போது தான் இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்த சொல்கிறாங்களே, எதை ட்ரில் பண்ணுறது என்ன ஏதுன்னு தெரியல, குழம்பி போயிட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் சொல்கிற இடத்த இன்னொருத்தர் சொல்லிட்டாங்கன்னா நம்ம தைரியமாக ட்ரில் பண்ணிடலாம். ஆனால் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு இடத்த சொல்கிறாங்க. அதனால் எந்த இடத்த நமக்கு தண்ணி அதிகமாக வரும், எந்த இடத்த ஈல்டு அதிகமாக வரும் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாம் ஃபைனலாக ஃபுல்லாக அவங்க இடத்தையே ஃபுல்லாக செக் பண்ணோம். அப்படி செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைனலாக இந்த இடத்த நம்ம சூஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல லேயராக ஒரு 2 லேயர் கிடச்சிருக்கு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு அடிஷ்னலாக ஒரு சிறுமட்டம் ஒன்று கிடச்சிருக்கு. மொத்தம் 3 லேயர், அதை 3 மட்டத்தை சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதாவது மற்ற வாட்டர் டிவைனர்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இதில் ஒவ்வொரு சரத்தை பிடிச்சி பிடிச்சி, அதாவது மற்றவங்க பார்த்தையும் செக் பண்ணோம். செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் தண்ணி மட்டமாக இருக்குது, மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப்பாக இல்லைனா சிறுமட்டமாக தெரியுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் இந்த கிழமைக்கு மட்டும்னா அது நேர் வச்சுருக்காங்க. ஆனால் தெற்குடத்து மட்டத்தை இப்போ பிடிக்காம விட்டாங்க. இன்னொருத்தர் தெற்கு வடக்கு மட்டத்தை பிடிச்சி வச்சுருக்காங்க, அந்த கிழமைக்கு மட்டத்தை பிடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சில மட்டத்தை பிடிச்சிட்டு ஒரு சில மட்டத்தை கரெக்டாக 2 மட்டம் தண்ணி மட்டம் இருக்குது, 3 மட்டம் இருக்குன்னா கரெக்டாக அந்த இடத்த செலக்ட் பண்ணாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாம் வந்து இந்த இடத்த உங்களுக்கு கண்டிப்பாக மனசுக்கு திருப்தியான தண்ணி வரும், அந்த இடத்த நமக்கு ஒரு 3 லேயர் கிடச்சிருக்கு, கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த இடத்த ஒரு 2 இன்ச்சு தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடிக்கணக்கு செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடிக்கணக்கு செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 to ஒரு 500 அந்த ரேஞ்சில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழ் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 to 900 அந்த ரேஞ்சில் வரும். இந்த 2 மட்டம் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ஒரு சிறு மட்டம் ஒன்று இருக்குது, அது வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு தான் வச்சுருக்கிறோம், அது பெருசாக வராது. அதனால் வந்து அந்த சிறுமட்ட தண்ணி கணக்கிலே வச்சுக்கணும். இந்த ரெண்டு மட்டும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுறப்ப உங்களுக்கு கால் பண்ணுறப்ப அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணப்போ என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறத வந்து அடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் கொடுக்குறேன். சரிங்களா?
அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பழைய போருக்கும் இப்போ நம்ம வச்சுருக்கிற பாயிண்ட்டுக்கும் இடைப்பட்ட கேப்பு, இந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 அடி இல்லை 8 அடி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இதை ட்ரில் பண்ணோம் அப்படின்னா ஏர் பாஸ் ஆகிற உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாம் செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் பாஸ் ஆகிற உண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதையும் வந்து ட்ரில் பண்ணும்போது பார்க்கலாம். ஓகேங்களா?
அதாவது மற்ற வாட்டர் டிவைனர் எல்லாமே பாயிண்ட் வச்சுருக்காங்க. நம்ம வந்து அவங்கள்ட்ட தப்பு சொல்ல வரல. எல்லாமே அவங்களுக்கு உண்டானதை நீர்மட்டம் காட்டுறதை வந்து அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதாவது கண்டுபிடிச்சி அவங்க இந்தந்த இடத்த அப்படின்ட்டு மார்க் பண்ணி கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம தப்பு சொல்ல. நம்ம செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் தண்ணி கேப்பாக காட்டுது, ஒரு மீதி இருக்கிற மட்டமெல்லாம் கொஞ்சம் எம்டி கேப்பாக காட்டுது. அதனால் நமக்கு அந்த இடத்த மனசுக்கு திருப்தியே இல்லை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வாட்டர் டிவைனர் வச்ச இடத்த நம்ம இந்த இடத்த ஓட்டுங்க அப்படின்ட்டு முழுசாக சொல்ல முடியல. அதனால இப்போ வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வச்சு நமக்கும் அந்த இடத்த மனசுக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதிலே ட்ரில் பண்ணுங்க அப்படின்ட்டு ஓப்பனாக சொல்லிடுவோம். கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னா நம்ம வேறு இடத்த சூஸ் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? அதாவது நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதில் இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? அதாவது வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வச்ச பாயிண்ட்டு ட்ரில் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி மனசு குழப்பமாக இருக்குது, சந்தேகமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா அதை வச்சு செக் பண்ணிவிட்டு அவங்க குறித்து கொடுத்த இடத்துல நீர் மட்டம் இருக்கா இல்லை எம்டி கேப் இருக்கா என்ன ஏதுங்கிறத நாங்கள் செக் பண்ணி சொல்லிடுவோம். சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? அதாவது வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ஒவ்வொரு லைக் பண்ணுறதும் கமெண்ட் பண்ணுறதும் அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ அதிகமாக அப்போ தான் ஸ்ப்ரெட் ஆகும். லைக் பண்ணுறதை பொறுத்து கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து ஸ்ப்ரெட் ஆகும். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அப்படி இல்லைன்னாலும் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட யாருக்காவது பயனுள்ள தகவலாக அமையலாம். சரிங்களா? அதனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.